Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்கள் நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இன்றைய தினம் திங்கட்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும் என அனைத்து விஷயங்களையும் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோவை முழுமையாக கடைசி வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவரால் நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ண நண்பர்களே. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா mesham முதல் meenam வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் கொடுத்துருக்கேன். ஸோ பன்னிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான லிங்க் இருக்கிறதுனால உங்கள் ராசி பலன்களை நீங்கள் அதில் போய் அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்துக்க முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. சிம்பிளான ரெண்டு விஷயங்களை கடைபிடிக்கிறதன் மூலமாக கண்டிப்பாக நீங்கள் பொதுவாகவே இறைவனுடைய பரிபூர்ண அருளை பெற முடியுங்க. சித்தர்கள் வாக்கின்படி இது என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் இருக்கணுங்க. ரெண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழுங்கள். இந்த இரண்டையும் நீங்கள் மேற்கொண்டு இறைவனுடைய பரிபூர்ண அருளை பெற்றுக்கொள்ளும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தின திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் முப்பதாம் நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க திங்கட்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் தை மாதம் பதினாறாம் நாள். இன்றைய தினம் வளர்பிறை கார்த்திகை தினங்க. முருகன் வழிபாடு மிக மிக சிறப்பான ஒரு நல்ல பலன்களை உங்களுக்கு தரும். கார்த்திகை விரதம், கிருத்திகை விரதம் அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டுமே ஒண்ணுதான். அந்த கிருத்திகை விரதம் இருக்க உகந்த நாள் இன்றைய தினங்க.
இன்றைய தினத்திற்கான நமது ரிஷபராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது ராசியிலேயே செவ்வாய் மற்றும் சந்திரன் ஆகிய இரண்டு கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் குரு பகவானும் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில் ராகு பகவானும் இருக்கிறார்கள். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்க மனசுல இருக்கக்கூடிய குழப்பங்கள்லாம் நீங்கி மன தெளிவு உருவாகக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இப்போ உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்க நீங்கள் காயங்களை தவிர்ப்பதற்காக விசேஷமாக சில உடைமைகளை அணிந்து கொண்டு நீங்கள் ஸ்போர்ட்ஸ் சம்பந்தமான விஷயங்களில் ஈடுபடுறது நல்லது. இன்றைய தினம் வண்டியில போகும்போது ஹெல்மெட் போட்டுக்கிறது, மேலும் உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கக்கூடிய உபகரணங்கள் அனைத்தையும் அணிந்து கொண்டு விசேஷமாக உங்க உடல் நலன்ல நீங்க கொஞ்சம் முன்னெச்சரிக்கை நடக்கி நடவடிக்கையாக நீங்கள் சிறப்பாக மேம்படுத்திக் கொள்ள வேண்டியது அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் அதன் மூலமாக விசேஷமான சில அக்கறை காட்டுவதன் மூலமாக உங்களுக்கு பெரும்பாலான விபத்துகள் தவிர்க்கப்படும் நண்பர்களே. இன்றைய தினம் அதிகார பணி பொறுப்புல இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா மற்றவங்க கூட அட்ஜஸ்ட் பண்ணி விட்டு கொடுத்து போறதா இன்னைக்கு உங்களுக்கு நல்லது. நிமிர்ந்து நேராக உட்கார்ந்துறது உங்க பர்சனாலிட்டி மேம்படுத்துறது மட்டும் இல்லாம உங்க ஆரோக்கியத்திற்கும் கண்டிப்பாக நல்ல ஒரு மேம்பாடு ஏற்படுத்திக் கொள்ள உதவிகரமாக அமையும் நண்பர்களே. எனவே நிமிர்ந்து உட்கார்ந்து உங்க பர்சனாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணிக்கோங்க. உயர் பொறுப்புல இருக்கிறவங்க இன்னைக்கு நல்ல ஆதரவு உங்களுக்கு தருவாங்க. பெரிய பெரிய ஆதரவு உங்களுக்கு அலுவலக பணியில் இன்னைக்கு கிடைக்கிறதுனால அதன் மூலமாக நல்ல ஒரு ஒத்துழைப்பு கிடைக்கிறதுனால ஆனந்தமான ஒரு வாழ்க்கை உங்களுக்கு அலுவலக பணியில் இருக்கிற அலுவலகத்தில் பணிபுரிய ஊழியர்களுக்கு இன்றைய தினம் கண்டிப்பாக அமையும் நண்பர்களே.
எனவே சந்தோஷமான நல்ல தருணங்கள் ஏற்படும். இன்னைக்கு சாப்பாடு விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டியது அவசியங்க. உடலுக்கு ஒவ்வாத உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டாம். ஏதாவது வழக்கு தொடர்பான விஷயங்கள்ல சின்ன சின்ன டெக்னிக்கை நீங்க இன்னைக்கு தெரிஞ்சுக்குவீங்க. சில விஷயங்களை மைனரூட்டா நுண்ணுக்கமா நீங்க தெரிஞ்சுக்கக்கூடிய யோகம் இருக்குங்க நண்பர்களே. இன்றைய தினம் பயணங்கள் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருங்க. இன்றைய தினம் பயணங்களின் போது உங்களது உடைமைகள் மீதும் கொஞ்சம் கவனம் இருக்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் காதல் வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் உங்களது மனம் குழந்த காதலருடன் சின்ன சின்ன பிக்னிக் நீங்க ஏற்படுத்திக் கொள்வது உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தருவாங்க. சேமிப்புல இன்னைக்கு கொஞ்சம் உங்களுக்கு சிரமங்கள் இருக்கலாம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய தன்னம்பிக்கையோடு நீங்க செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்க மனநிலையை நீங்கள் சில தவறான புரிதலை மேற்கொள்வதற்காக நீங்கள் ஒதுக்கி விடக்கூடாது. கொஞ்சம் புரிதலை மேற்கொள்வதில் நீங்கள் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தி கொஞ்சம் அதுக்காக டைம் எடுத்துக்கங்க நண்பர்களே. காதல் பயணம் இனிமையாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையும். ஆனாலும் அது கொஞ்ச நேரம் தான் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சிலருக்கு பார்ட் டைம் ஜாப் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு ஸ்டார் போல இன்னைக்கு நடந்துக்குவீங்க. மற்றவங்க எல்லாருமே இன்னைக்கு உங்களுடைய செயல்பாடுகள் காரணமாக உங்களை பாராட்டக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் நகைச்சுவையாக பேசிக் கொண்டிருக்கும் பொழுது பழைய விஷயங்களை எதுவும் பேசி நீங்கள் வாக்குவாதங்களை ஏற்படுத்திக் கொள்ளாமல் இருப்பது நல்லது. பழைய விஷயங்களை பேசி நீங்கள் கண்டிப்பாக யாரையும் மனக்காயம் படுத்தி விட வேண்டாம்.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா இப்போவே நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக ரெண்டு பெனிஃபிட்டுங்க. முதலாவது உங்களுக்கான பெனிஃபிட் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நமது புதிய வீடியோக்கள் ராசி பலன்கள் ஒரு வழிகாட்டியாக ஒரு நண்பனாக உங்களை தேடி வரத்துக்கு, உங்கள் மொபைல் தேடி நமது rasi palangal தினமும் வரத்துக்கு நீங்கள் இப்போவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருந்தீங்கன்னா அது முடியும். மேலும் இதன் மூலமாக ரெண்டாவது எங்களுக்கு நல்ல பெனிஃபிட் என்னன்னா, எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் ஒரு என்கரேஜ் நீங்கள் கொடுக்கறது எங்களுக்கு கண்டிப்பாக மனமகிழ்ச்சியை தரும் நண்பர்களே. ஸோ அனைவருமே எங்களுக்கு என்கரேஜ் கொடுக்கறது என்கரேஜ் பண்ணுறதுக்காக இருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் வந்து பலன் பெறுவதாக இருந்தாலும் சரி, மறக்காமல் நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி பலன் பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
இன்றைய தினம் வியாபாரிகளுக்கு நல்ல மன தெளிவு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. சில முக்கியமான டெக்னிக்கை இன்னைக்கு உங்க வியாபாரத்துல நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்குவீங்க. அனைவரிடம் அன்பு காட்டுங்கள், வியாபாரம் நல்லாவே இருக்கும் நண்பர்களே. யாரையும் இன்றைய தினம் பகைத்துக் கொள்ள வேண்டாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது ரிஷபராசி நண்பர்கள் யாரெல்லாம் கிருத்திகை நட்சத்திரத்தில் நண்பர்களா இருக்கீங்களோ இன்னைக்கு நீங்க கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போங்கங்க. உங்க உயர் அதிகாரிகள்கிட்ட கொஞ்சம் நீங்க அனுசரிச்சு போறது மூலமாக, கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது மூலமாக சூப்பரான ஒரு நாள் அமையும். ரொம்ப நாளா சில குழப்பங்கள் மனசு உறுத்திக்கிட்டே இருந்ததுன்னா அதெல்லாம் இன்னைக்கு நீங்கி நல்ல ஒரு தெளிவான சிந்தனை உங்களுக்கு ஏற்படக்கூடிய தெளிவான நாளா இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த தினம் நீங்கள் கண்டிப்பாக மற்றவர்களுடைய ஆதரவை பெறுவீங்க அலுவலக பணிகள்ல. அதன் மூலமாகவும் நல்ல ஒத்துழைப்பு கிடைக்கிறது மூலமாக உங்களுக்கு அலுவலக பணிகள் மிகச்சிறப்பாக அமையும். சாப்பாட்டு விஷயத்தில் மட்டும் உடலுக்கு ஒவ்வாத உணவுகளை எடுத்துக்கொள்வதில் நீங்கள் கண்டிப்பாக கவனம் செலுத்த வேண்டும். அதை இன்றைய தினம் தவிர்த்து விடுவது உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். ஆரோக்கியத்தை பராமரியுங்கள் நண்பர்களே. மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு புதுசாக சில மைனூட்டான டெக்னிக்கை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுனால வியாபாரம் சூப்பராக இருக்கு நண்பர்களே. உங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய வம்பு வழக்கங்கள்ல நீங்க சில முக்கியமான விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். அதை இன்னைக்கு நீங்க தெரிஞ்சுக்கிறது மூலமாக சில நல்ல புரிதல் ஏற்படுங்க. உங்க பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான நல்ல வாய்ப்புகளை அதன் மூலமாக உங்களுக்கு கிடைக்க பெறுவீங்க. அனைவரிடமும் அன்பு காட்டக்கூடிய ஒரு அருமையான தினமா நீங்க அமைப்பெறுவீங்க. இன்றைய தினம் உங்களுக்கு பயணங்களும் போது மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவை. உங்க உடைமைகள் மீதும் பாதுகாப்பு உபகரணங்களை நீங்கள் அணிந்து கொண்டு செல்வதும் உங்களுக்கு கண்டிப்பாக அவசியம்.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. இதன் மூலமாக நமது புதிய வீடியோக்கள் ஆன் டைமில் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களுக்கு தேடி வரும். மேலும் நீங்கள் லைக் பட்டன் அழுத்துறது மூலமாக எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக்கை நாங்கள் அடையிறதுக்கு அது உதவிகரமாக இருக்கும். மேலும் உங்களில் எத்தனை பேருக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருக்குங்கிறது ஒரு கணக்கு எடுக்கிறதும் அது உதவிகரமாக இருக்கும் நண்பர்களே. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே பார்த்துட்டு போயிடாமல் லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்களது கருத்துக்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு நீங்கள் தெரிவிங்க. அனைத்து கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி கேட்டுக்கொண்டு மீண்டும் நாளை தின rasi palangal நமக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.